aaha kalyanam சீரியல்ல இன்னைய எபிசோட்ல அந்த குழந்தைகிட்ட உண்மையை நான் வர வைக்கிறேன் பாரு அப்படின்னு சித்ரா தேவி போயிட்டு அந்த குழந்தைகிட்ட உன்னோட அப்பா யாருன்னு என்கிட்ட சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனா அந்த குழந்தை எதுவுமே சொல்லாம அமைதியாவே இருக்கு. கொஞ்ச நேரத்திலேயே சித்ரா தேவி அதட்டி அந்த குழந்தைய கேள்வி கேட்குறாங்க. அந்த குழந்தை பயந்துகிட்டு அந்த வீட்டுல இருக்கிற எல்லாத்தையும் தூக்கி போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கு, கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கு. அங்கேயும் இங்கேயும் ஓடி யாராலையுமே அந்த குழந்தைய பிடிக்க முடியல. கடைசியா நம்ம மகா தான் டிவியை போட்டு விட்டு அந்த குழந்தைய எப்படியோ அந்த இடத்துலயே உட்கார வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் அந்த குழந்தைய பத்தி யாரும் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வெளியில வந்து ஒரு மீட்டிங்கை போடுறாங்க. என்ன செய்யறது இந்த பிரச்சனைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா அவங்க லாயர் கிட்ட கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு லாயர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, இதுக்கு ஒரே தீர்வு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறது தான். ஆனா அதுவும் அவ்வளோ சீக்கிரத்துல நம்மளால எடுக்க முடியாது. சின்ன குழந்தை அப்படிங்கிறதுனால அவங்களோட கார்டியன் சம்மதிச்சாதான் நம்ம டிஎன்ஏ டெஸ்ட்டே எடுக்க முடியும். அதுக்கு அவங்க கார்டியன் அவங்க வந்தே ஆகணும். இன்னும் மூணு நாள் கழிச்சு தான் எதா இருந்தாலும் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ அது வரைக்கும் இந்த குழந்தை எங்க இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம மக இன்னைக்கு நான் பார்த்துக்கிறேன் குழந்தைய அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்ப எல்லாத்தரோட சந்தேகமும் யார் மேல போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா கௌதம் மேலதான் போகுது. நம்ம ஐஸ்வர்யாவா இருக்கட்டும், சித்ரா தேவியா இருக்கட்டும், எல்லாருமே வந்து நம்ம கௌதம தான் சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நைட் டைம்ல வந்து நம்ம மகா கூட தான் அந்த குழந்தை படுத்து தூங்குது. நம்ம சூர்யாவுக்கு கீழே தூக்கமே வரல. ஏன்னா மகாவும் அந்த குழந்தையும் பெட்ல படுத்திருக்கிறாங்க. ஸோ நம்ம சூர்யா என்ன செய்யறது தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. இன்னும் எபிசோட பொறுத்தளவு பெருசா எதுவும் நடக்கலைங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.